Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் மீதமான பழைய உணவை சூடுபடுத்தி அடுத்த நாள் சாப்பிட்ற பழக்கம் நிறைய பேருக்கு இருக்குங்க. இந்த மாதிரி சூடுபடுத்தி சாப்பிடும் லிஸ்ட்டில் சில உணவுகள் வரவே கூடாது. அப்படி நீங்கள் சூடுபடுத்தினீங்கன்னா அது உடல் நல குறைபாடுகளை ஏற்படுத்தும். அது என்னென்ன உணவுகள்னு பார்க்கலாம் வாங்க. முட்டை. முட்டையில் புரதச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால சமைச்ச உடனே சாப்பிட்றது ரொம்பவும் நல்லது. நீங்கள் திரும்ப திரும்ப அதை சூடுபடுத்தும் போது அதிலிருந்து வெளியாகிற கெமிக்கல்ஸ் புற்றுநோயை ஏற்படுத்தும் வாய்ப்புகளை இருக்குது. காளான். காளானில் புரதச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால அந்த நாள் சமைச்சதை அன்னைக்கே சாப்பிட்றது ரொம்பவும் நல்லது. மறுநாள் சூடு பண்ணி சாப்பிடும்போது உங்களுக்கு செரிமான கோளாறுகள், வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளை ஏற்படுத்த வாய்ப்புகள் இருக்குது. keerai. கீரையில் அதிகளவு இரும்புச்சத்து மற்றும் நைட்ரேட் இருக்குங்க. இதை சூடுபடுத்தி சாப்பிடும்போது செரிமான பிரச்சனைகளையும் குடல் புற்றுநோய் ஏற்படுத்தும் வாய்ப்புகளையும் அது ஏற்படுத்துது. Chicken. சிக்கன்லேயும் புரோட்டீன் அதிகமாக இருக்கிறதுனால சூடுபடுத்தும் போது அதோட புரதச்சத்து இன்னும் அதிகரிக்க செய்யுது. அதனால் திரும்ப திரும்ப சிக்கனை சூடுபடுத்தி சாப்பிட்றது நல்லதில்லை. சமையல் எண்ணெய். எந்த வகை சமையல் எண்ணெயாக இருந்தாலும் சரி, அதை திரும்ப திரும்ப சூடுபடுத்தி பயன்படுத்தும் போது அது எண்ணெயோட அடர்த்தியை அதிகரிக்க செய்யுது. இதை நம்ம பயன்படுத்தும் போது இதய நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகளை அது அதிகப்படுத்துது. அதனால் சமையல் எண்ணெயை திரும்ப திரும்ப யூஸ் பண்ணுறதை தவிர்த்திடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸை தொடர்ந்து பார்க்க இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.